வணக்கம். இரவு வானிலை அறிக்கை. தற்போது வங்கக்கடலில் நிலை வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது ஒரு Fengal புயலாக உருவாகிவிட்டது. நம் மதிய அறிக்கையிலே சொல்லியிருந்தோம், மாலை இரவு நேரங்களில் ஒரு புயலாக மாறும் என்று. தற்போது புயலாக மாறிவிட்டது. இது மேலும் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகன்று நாளை மதியம் வடகடலோரத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில் தற்போதே ஒரு அதீத மழைப்பொழிவை தொடங்கியுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி போன்ற கடலோர மாவட்டங்களில் இன்னும் மேலும் படிப்படியாக மழையானது அதிகரிக்கக்கூடும். நாளை காலை மதியம் வரை இந்த மழையானது தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், காற்றானது விழும் இடம் சென்னை மற்றும் வடகடலோரமாக அமைகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து மேக உற்பத்தியை உருவாக்கி அது கடலோர மாவட்டத்தையே மேக உற்பத்தி சாதகமாக சூழ்நிலை அமைத்து கொண்டு மழையை கொடுத்து வருகிறது. அந்த மழை படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தற்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மழையானது தொடர்ந்து வடகடலோர மாவட்டத்தில் நம்ம மதிய அறிக்கையிலே சொன்ன மாதிரி வட மாவட்டங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவு இரவு நேரங்களில் தொடரும் என்று எதிர்பார்த்தோம். தற்போது அது மாதிரியே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. வரும் மணி நேரங்களும் மேலும் மழையானது தீவிரமடையும். நாளை காலை மதியமுக்குள்ள இந்த மழையானது வரும் மணி நேரங்களில் டெல்டா முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் தொடர் மழையாக கொடுக்கக்கூடும். நேரம் ஆக ஆக மழையின் தீவிரம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். கரை கடக்கும் பொழுது காற்றின் வேகமானது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். தற்போது பெய்து வரும் இந்த சாரல் தூறல் மிதமான மழை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம். குறிப்பாக சென்னை முதல், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் தான் அதீத மழைப்பொழிவும் காற்றும் இருக்கக்கூடும். தரைக்காற்று அதிகமாக வீசக்கூடும் என்பதால் அப்பகுதியில் உள்ள மக்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மழையானது தொடர்ந்து நாளை மதியம் வரை தொடரக்கூடும் என்பதால் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கையை விடப்படுகிறது. நாளைய தினம் அந்த கேடிசி என்கிற சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள் ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
மற்ற கடலோர மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை, டெல்டா மாவட்டங்களில் கனமழை அளவு மழை இருக்கக்கூடும். இது கரை கடந்து உள்ளே சென்றாலும் உள் மாவட்டங்களில் கனமழை கொடுத்து செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் கரை கடந்து அரபிக்கடல் செல்லும் என்பதால் இதன் மூலம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரு நல்ல மழை இருக்கும். இது நகரும் திசையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் காலையில் ஒரு விரிவான வானிலையை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது ஒரு சுருக்கமான வானிலையை ஏன்னு கேட்டீங்கன்னா, தற்போது புயல் உருவாகிவிட்டது. இந்த புயலானது நகர்ந்து மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரும் நேரங்களில் வேகம் எடுத்து நாளை காலைக்குள் வட கடலோரத்தை அடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்க்கலாம் அது எந்த நேரத்தில் கரை கடக்கும் என்பதை காலையில் ஒரு விரிவான தகவலை வெளியிடலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.